வணக்கம். இன்னைக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு அதிபர் ட்ரம்ப்போட புது பில் வந்து செனட் ஹவுஸ் கமிட்டியை வந்து பாஸ் பண்ணியிருக்கு. ஹவுஸ் கமிட்டி பாஸ் பண்ண பிறகு அடுத்தது வந்து அங்கிருந்து காங்கிரஸுக்கு போகும், காங்கிரஸ்லேருந்து செனட்டுக்கு போகும். ஸோ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறது என்னன்னா, முன்ன இருந்த ட்ரம்ப்போட முதலாவது ஆட்சியில வந்துட்டு அவர் நிறைய டாக்ஸ் கட்ஸ், அதாவது வரி விதிப்பு குறையுதல் செய்திருந்தாரு. நிறைய டாக்ஸ் கட் அறிவிச்சிருந்தாரு. அதெல்லாம் நிறைய வந்து பைடன் காலத்துல வந்து கொஞ்சம் அவங்க எடுத்து போனாங்க, சிலது வந்து அவங்க கட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்றாருன்னா, இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறதுல வந்துட்டு அந்த டாக்ஸ் கட் எல்லாம் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றாரு. அதாவது இன்னும் 4 வருஷத்துக்கான எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதுதான் இந்த பிக் பியூட்டிஃபுல் பில். ஸோ அந்த இதுல வந்துட்டு முக்கியமா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிப்ஸ் வாங்கக்கூடிய பணியாளர்களுக்கு வந்து டாக்ஸ் இல்லை அப்படிங்கிறது மாதிரி. அதே மாதிரி நம்ம டாக்ஸ் ஃபைல் பண்ணும்போது குடும்பஸ்தர்களுக்கு குழந்தைகளுக்காக ஒரு டாக்ஸ் கிரெடிட் இருக்கும், அந்த டாக்ஸ் கிரெடிட் இன்க்ரீஸ் பண்றது. அதனால பலவேறுபட்ட மக்களுக்கு வந்து இது வந்து பணத்தை அதிகமாக கையில கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுல ஒரு நல்ல பில். ஸோ ஆனால் இதுல என்ன பிரச்சனைனா, ரிபப்ளிகன்ஸ் வந்து இது வந்து ட்ரம்ப்போட ரிபப்ளிகன் கட்சியை சேர்ந்தவங்களே வந்துட்டு சில பேர் வந்து இதுல இருக்கிற சில கருத்துக்களோட மோதல் ஏற்பட்டு இந்த பில் வந்து கமிட்டியை தாண்டுமா அப்படிங்கிறதே முடிவாயிருச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி முதல்ல கமிட்டி, ஹவுஸ் கமிட்டி இருக்கும், ஃபைனான்ஸ் கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி பரிந்துரை பண்ணி அந்த பில்லை பாஸ் பண்ண ரெடின்னு சொன்ன பிறகு அங்கிருந்து அங்கே காங்கிரஸுக்கு போகும். காங்கிரஸ்ல அது பாஸ் ஆன பிறகு அங்கிருந்து செனட்டுக்கு போகும். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த போன ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை என்னாச்சுன்னா, இந்த பில் ஃபைனான்ஸ் கமிட்டியிலிருந்து பாஸ் ஆகி வெளியில வந்துருச்சு. ஸோ அதாவது அவங்க சில மாறுதல்கள் கொடுத்திருந்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு போய் அடிச்சு சரி ஹவுஸ்ல இதை இன்னும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு அனுப்பி வச்சிருக்காங்க. இனி இதை ஹவுஸ்ல போய் இது காங்கிரஸ்ல டிஸ்கஸ் பண்ணி முடிச்ச பிறகு அங்கிருந்து செனட்டுக்கு போய் அப்புறம் பாஸ் ஆகி பில் பாஸ் ஆன பிறகு தான் அது வந்து ஒரு லாவா மாறும். ஸோ இதுல முக்கியமா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இந்தியன்ஸ்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இதுல ரெமிட்டன்ஸ் ஃபீ அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ரெமிட்டன்ஸ் ஃபீ, ரெமிட்டன்ஸ் நம்ம இங்கிருந்து பணம் அனுப்புறோம். இங்க இருக்கிற இந்தியர்கள் வந்து, இந்தியர்கள் மட்டும் இல்ல, இன்னும் மைக்ரண்ட், இங்க இருக்கிற அகதிவாழ் மக்களாக இருந்தாலும் சரி, இங்க வந்து வேலைக்கு இருக்க பணியாளர்களாலும் சரி, நிரந்தரம் இல்லாத டெம்பரரி பணியாளர்கள் யார் வந்து அவர்களோட நாட்டுக்கு பணம் அனுப்பினாலும் அதுக்கு வந்து ஒரு வரி விதிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இந்த பில்லுல வந்து 5% இருக்கு. ஸோ அதுக்கும் கொஞ்சம் ஹிஸ்டரி இருக்கு. ஸோ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு சிங்கிள் பில்லா இப்ப பாஸ் பண்ண நினைச்சாலும் இது ஏன் பிக் பியூட்டிஃபுல்னு சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னால இருந்த நிறைய சின்ன சின்ன பில்ஸ் எல்லாம் சேர்த்தி இந்த டாக்ஸ் கட்கான இன்ஃபர்மேஷன்லாம் சேர்த்து இந்த பிக் பில்ல சேர்த்தி ஒரே இதா கொடுக்குறாங்க. அதுதான் பிரச்சனை. ஸோ அது நல்லதுன்னு சொல்றாரு. ஏன்னா ஒரே வாட்டி பாஸ் பண்ணிட்டா எல்லா இதுவும் ஒரே வாட்டி தீர்வு கண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. பட் ஆனாலும் இந்த ரிபப்ளிகன் அண்ட் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, சிலது நல்லது சிலது கெட்டதுக்கு, அதனால ஒவ்வொரு பாயிண்ட்டும் இது விவாதிக்கணும். ஸோ இது வந்து நிஜமாவே ரொம்ப அதிகமான பக்கங்களுக்கு, நான் பார்த்த வரைக்கும் ஒரு 400 பக்கங்கள் இருக்கிற ஒரு பில். ஸோ ரொம்ப நிறைய டீப்பாக இதுலலாம் போய் யோசிக்க வேண்டியிருக்கு. பட் இந்த விஷயத்துல என்னன்னா, இந்த பில் வந்து ஏற்கனவே 2023-24 வந்துட்டு ஜேடி வான்ஸே கொண்டு வந்திருக்காரு இந்த பில்லை. இப்போ தற்போதைய துணை பிரசிடென்ட்டாக இருக்கும், வைஸ் பிரசிடென்டாக இருக்கும் ஜேடி வான்ஸ் இந்த பில்லை கொண்டு வந்தார். அப்போ வந்து அவர் விதிச்ச ரெமிட்டன்ஸ் ஃபீ வந்து 10%, 10%. ஸோ ஆனால் என்ன காரணத்துக்கும் அந்த பில் சரியா பாஸ் ஆகல. ஸோ இப்போ இது என்ன பிக் பியூட்டிஃபுல் பில்லை அதையே இணைச்சு 5% வரி விதிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது என்ன அந்த ரெமிட்டன்ஸ் ஃபீ அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு வெளிநாட்டு வாழ் அமெரிக்காவில் இருக்கும் வெளிநாட்டுக்காரர் வந்து தன் நாட்டுக்கோ இல்லை பிற நாட்டுக்கோ வந்து பணத்தை அனுப்பும் போது அதுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கொடுக்கணும். அந்த ஃபீஸை வந்து எந்த ஏஜென்சி மூலியமா அனுப்புறாரோ அந்த ஏஜென்சியே அவங்க அந்த வரியை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வரி வந்து 5% இருக்கணும்னு சொல்றாரு. அந்த 5% வந்து நீங்க ஒரு $100 அனுப்பினாலும் சரி, $50,000 அனுப்பினாலும் சரி, 5%, அதுல எந்த இதுவும் கருத்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்க மெக்சிகோ இல்ல லத்தீன் அமெரிக்கா நாடுகள் இருக்கும் பல பணியாளர்களை வந்து அவங்க வந்து ரொம்ப குறைந்த ஊதியத்துல இங்க வேலைக்கு பண்றாங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவு இப்போ வந்து அவங்க அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, இல்ல அவங்க குடும்ப படிப்புக்காக, அவங்க குடும்ப செலவுக்காக வந்துட்டு ஒரு $100 200 அனுப்புறாங்களா, அதுல 5% அப்படிங்கிறது வந்து பெரிய வரி தான். சம்டைம்ஸ் வந்து அவங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி அனுப்பாங்க. இங்க நிறைய பேர் வந்து கூலி வேலை செய்பவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு $300-400 சேர்ந்தோம்னா அதை அனுப்புவாங்க. ஸோ அது வந்து 5% அப்படிங்கிறப்ப வந்துட்டு அது ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெமோக்ராட் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் மற்றும் ரிபப்ளிகன் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதாவது நம்ம வந்து வெளிநாட்டுக்கு இருக்கிற மக்களுக்கு அதிகமான வரி கொடுக்குது, அந்த வரியிலிருந்து நம்ம எப்படி நம்மளோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, நம்மளோட செக்யூரிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு அந்த பணத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உலகத்துல ஏன் அப்படி சொல்றாங்க, ரிபப்ளிகன் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, 2023 கணக்கு தான் கொஞ்சம் அக்யூரேட்டா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் 2024, 25 கணக்கெல்லாம் இல்லை. ஸோ நம்ம 2023 கணக்கு எடுத்துட்டு அதை அப்படியே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து 2023ல என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்ட தொகை மொத்தம் வந்து 2023ல எகெயின் சில ஏஜென்சி, ஒவ்வொரு ஏஜென்சி ஒரு சொல்லுங்க, 600 இருந்து 700 பில்லியன் டாலர் அப்படின்றாங்க. ஸோ அதுவே இன்னைக்கு வந்து 224, 25ல வந்துட்டு அது வந்து ஆல்மோஸ்ட் 900, 900 பில்லியன் டாலர்ல இருந்து $1 ட்ரில்லியன் வரைக்கும் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இந்தியாவோட ஜிடிபி வந்து அரௌண்ட் 4 4 4 4 4 4 4 trillion. So இதுல வந்து ஒரு ட்ரில்லியன் வந்து ஃபாரின் அனுப்புறாங்க. அமெரிக்கால இருக்கிற மக்கள் வந்து ஃபாரின் அனுப்புறாங்க. அதாவது 25%, இந்தியாவோட 25% அளவுக்கான தொகையை வந்து அமெரிக்கால இருந்து இந்த இமிகிரன்ஸ் வெளியில அனுப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப்போட இல்ல ரிபப்ளிகன் கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதை ஏன் நம்ம வந்து இனாமா கொடுக்கணும், அதுக்கு நம்ம டாக்ஸ் போட்டோம்னா அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இங்க இந்த மாதிரி டெம்பரரி ஒர்க்கர்ஸா வர்றவங்க அவங்க வந்து இங்க இருக்கிற எல்லா இதுவும் அனுபவிக்கிறாங்க.
ஆனா வந்துட்டு அவங்க ஊருக்கு பணத்தை அனுப்புறாங்க, இங்க ஸ்பெண்ட் பண்றது இல்லை, அந்த ஊருக்கு பணத்தை அனுப்புறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இதுவே இந்த இமிகிரண்ட், இந்த இங்க குடி புகுந்தவர்களுக்கான அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து இன்கம் டேக்ஸ் அப்படின்னு கட்டி தான் இங்க பணம் வாங்குறோம், அதுக்கு மேல ஏன் திருப்பி 5% போடணும் அப்படின்னு சொல்லி விவாதிச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நான் சொல்றேன் இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லுல வந்துட்டு நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி டாக்ஸ் கட்ஸ் அதெல்லாம் பத்தி தான் விவாதிக்கிறாங்களே ஒழிய, இந்த எம்ப்ளாயர் அந்த ரெமிட்டன்ஸ் ஃபீ அப்படிங்கிறத பத்தி வந்து அதிகமா விவாதம் இல்லை அப்படிங்கிறது தான் சோகமான விஷயம். அது என்னன்னா, ஓரளவுக்கு அது ஏன் அப்படி சொல்றேன்னா, ஓரளவுக்கு வந்து இதுல வந்து திருப்பி செனட் ஹவுஸ்லயோ இல்ல காங்கிரஸ்லயோ போறப்ப வந்துட்டு இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் போறப்ப வந்து அங்க இது விவாதிச்சு சில பல சரத்துக்களை மாற்றக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தாலும், இந்த 5% அப்படிங்கிறது மாறுமா அப்படின்னா என்ன பொறுத்தளவு அதுக்கான சாத்திய பாடுகள் ரொம்ப குறைவு. அதாவது அந்த 5% இருந்தே தீரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த பில் வந்து காங்கிரஸுக்கு பாஸ் ஆகி அங்கேருந்து செனட்டுக்கு பாஸ் ஆகி முடிஞ்சிச்சுன்னா, இது வந்து பில்லை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாருன்னா, கையெழுத்து ஆகிச்சுன்னா அது லாவா மாறிடும், அதாவது சட்டமா மாறிடும். அது சட்டமா மாறுறதுக்கு வந்து சுமார் ஜூலை முதல் வாரத்துக்குள்ளார அது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ இது வந்து இந்தியர்களை எப்படி இம்பாக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு 800 பில்லியன் வச்சுக்கலாம். அதாவது இப்போ 2023 கணக்குப்படி $600 பில்லியன் அமெரிக்கால இருந்து போகுது. அந்த 600 பில்லியனும் இந்தியாவுக்கு போல, எல்லா கண்ட்ரிஸ்க்கும் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வருஷம் நம்ம 800 பில்லியன் அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா, அந்த 800 பில்லியன்ல வந்து சுமார் 120ல இருந்து 130 பில்லியன் வரைக்கும் இந்தியாவுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த 130 பில்லியனுக்கு வந்து நீங்க வந்து 5% டாக்ஸ் போட்டீங்கன்னா எவ்வளவு வரும்னு கணக்கு போட்டீங்கன்னா, சுமார் ஒரு அதுவே வந்து ஒரு 100 பில்லியனுக்கு போட்டீங்கன்னா 5% போட்டீங்கன்னா 5 பில்லியன். ஸோ இதுவே 130க்கு போட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் அது அவங்களுக்கு அது ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்தும். பில்லியன் கணக்கில் பணம் வந்து இந்தியர்கள் கட்ட வேண்டியிருக்கும். இப்போ இந்தியர்கள் அதை அங்கே இங்கிருந்து அனுப்புறப்ப அவங்க கட்டணும். ஸோ எல்லா இந்தியர்களும் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இங்க வந்து டெம்பரரி விசாஸ் வச்சிருக்கிற இந்தியன்ஸ் மட்டும்தான் பே பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இங்க H1B விசாலையோ L1B விசாலையோ ரிலீஜியஸ் விசாலையோ இந்த விசால வந்திருந்தாலும் அவங்க பணம் கட்டணும். நீங்க வந்து இங்க குடியுரிமை பெற்றவங்களானா கட்ட வேண்டியதில்லை. ஸோ அதாவது இங்க இருக்க அமெரிக்க பிரஜைகள் வேற நாட்டுக்கு பணம் அனுப்பணும்னா அவங்க கட்ட வேண்டியதில்லை. H1Bல இருக்கிறவங்க, ஸோ அதே மாதிரி கிரீன் கார்டில் இருக்கிறவங்க H1Bல டெம்பரரி ஒர்க்கர் விசா இல்லை டெம்பரரி விசா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க பாக்குறாங்க. ஸோ அவங்களும் கட்டி தான் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இம்பாக்டா இருக்கும்னா, ஆமா கண்டிப்பா இம்பாக்டா இருக்கும். ஏன்னா 5% அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து மாசத்துக்கு அவங்க அம்மா அப்பாவோட செலவுக்கோ இல்லை அங்க இருக்கிற நில பராமரிப்புக்கோ வந்து இங்கிருந்து பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து 5% அப்படின்னா நீங்க சின்ன விஷயமா இருந்தாலும் இதை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வந்து $120 பில்லியன் பக்கம் அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அதோட 5% இவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால இங்கிருந்து போகிற வரத்து வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்திய அந்நிய செலவாணிக்கு இது ஒரு இம்பாக்டை கொடுக்குமோ அப்படின்னா ஒரு 10% இம்பாக்ட் தான் இருக்கும். அதாவது அந்த அந்நிய செலவாணி மொத்தத்துல பட்டு. ஆனா நம்மளோட ஜிடிபி பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஜிடிபி நான் சொன்ன மாதிரி 2024 வந்து 4 பில்லியன், 4 ட்ரில்லியன் டாலர். ஸோ இதுல வந்து ட்ரில்லியன் அப்படிங்கிறது 1000 பில்லியன் தான் ஒரு ட்ரில்லியன். இவங்க பேசுறது வந்து இதுல இந்த இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா மூலமா வர்றது வந்து மொத்த தொகை வந்து 35 பில்லியன். அதுல நீங்க அந்த 5% டாக்ஸ் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த சதவீதம் தான் போகும். இது யாருக்கு இம்பாக்டோ? மக்களுக்கு தான் இம்பாக்ட் ஆக முடியும், கவர்மெண்ட்டுக்கு எந்த இம்பாக்டும் இருக்காது. ஸோ இதுல என்ன பண்ணலாம்னா, as a part of the tariff negotiations India வந்து இதை வந்து அவங்க கொண்டு வந்து இந்த ரெமிட்டன்ஸ் ஃபீல வந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு கேட்க முடியுமானா அதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனா இது ஒரு சட்டம்னு வந்த பிறகு வந்து அப்படியான ஸ்பெசிபிக் ட்ரேடெல்லாம் பண்ண முடியாது. இன்னொன்று வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்ல மூலியமா வந்துட்டு ஏற்கனவே வந்து இந்தியாவோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் அதிகமாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் கடைசியில் நான் அனுப்புறப்ப வந்து $80 நம்ம இருந்துச்சு, இப்போ $85 ஆயிடுச்சு. ஸோ அதுவே நீங்க பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 8-9% அதிகமாக இருக்கு இல்லைங்களா? ஒரு 7-8% அதிகமாக இருக்கு. ஸோ அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு மூலியமா அட்ஜஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. இது தவிர நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன்ஸ் நடத்தக்கூடிய கம்பெனிகள் அவங்க ஏற்கனவே அவங்க வந்து 6 to 7% வரி விதிக்கிறாங்க, ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வெஸ்டர்ன் யூனியன் ஒரு கம்பெனி இருக்கு. அது தவிர இந்தியாவுக்கு அனுப்புறவங்க வந்து ஜூம்னு ஒன்று அனுப்புறாங்க, பேபாலோட கம்பெனி. அது தவிர ரெமிட்லின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்கெல்லாம் இந்தியன்ஸ்ல இருந்து அனுப்புறாங்க. பட் லத்தீன் அமெரிக்காக்காரங்க வந்து அமெரிக்கால இருந்து பெரும்பாலும் வெஸ்டர்ன் யூனியன் அப்படின்னு அனுப்புறாங்க. அவங்க வந்து குறைந்தபட்சம் வந்து 6% இருந்து ஒரு 10-12% கூட வாங்குறாங்க பணம். அனுப்புற தொகையை பொறுத்தளவு அவங்க ஏற்கனவே வந்துட்டு அது ஒரு ஃபீஸா வாங்குறாங்க, டிரான்ஸ்ஃபர் ஃபீன்னு வாங்குறாங்க. அது தவிர எக்ஸ்சேஞ்ச் ரேட் கரன்சி நெகோசியேஷன்ஸ்ல வந்துட்டு எவ்வளவு அந்த ரவுண்டிங் ஃபிகர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட அந்த கம்பெனிஸ்க்கு போயிடும். ஸோ இப்போ நாங்கள் சொல்ற மாதிரி மணி டு இந்தியான்னு இருக்கு, இந்தியா அனுப்புற மணி டு இந்தியா, ICICI பேங்கோட மணி டு இந்தியா இருக்கு, ரெமிட்லின்னு ஒன்று இருக்கு, அது தவிர ஜூம் அப்படின்னு சொல்லிட்டு பேபால் இருக்கு. இதில் தான் மோஸ்ட்லி இந்தியன்ஸ் அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஏற்கனவே ஒரு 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 ஃபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது இந்த ஃபீஸ் வர்றதுனால அவங்க மக்களை என்கரேஜ் பண்றதுக்காக அந்த ஃபீஸ் குறையக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அல்லது இந்தியர்கள் வந்துட்டு பரவாயில்ல, ஏன்னா இந்திய டாலர் மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைச்சு அதை வந்து they will bite that bullet அப்படிங்கிறது கூட சான்சஸ் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் வந்து இன்னைக்கு நிலைமைக்கு வந்துட்டு இந்த பில் காங்கிரஸ்லயும் செனட்லயும் பாஸ் ஆகக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படியே அவங்க மாறுதல் பண்ணி கொஞ்சம் இழுத்தடிச்சாலும் இந்த ஒரு பர்டிகுலர் கிளாஸ், அதாவது ரெமிட்டன்ஸ் ஃபீ அப்படிங்கிற விஷயம் வந்து எடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. நான் முன்னே சொன்ன மாதிரி 2023 இன்னொரு செனட்டர் கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஜேடி வான்ஸும் ரிலேட்டடா இதே மாதிரி ஒரு பில்லை பாஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ரெண்டு பேருமே 10% சொல்லிட்டாங்க. ஸோ அந்த 10% கூட கம்பேர் பண்றப்போ இந்த 5% அப்படிங்கிறது பாதி விகிதாச்சாரம் தான் அப்படிங்கிறதால பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் இது கூடிய இதனால வந்துட்டு இந்தியாவில் இருக்கிற இங்க இருக்கிறவங்க வந்து பணத்தை அனுப்புறது குறையுமா அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பிஸ்னஸ்க்காக அனுப்புறவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற வந்து ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்களை மூலியமா அனுப்புறதாவும் பார்ப்பாங்க. அது இல்லீகலா இருந்தாலும் அது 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 மாதிரி பார்க்க முடியும். அது எப்படின்னு பார்க்கணும். அது வந்து இல்லீகலா அனுப்புவாங்களா? ஏன்னா இங்க குடியுரிமை ஏற்கனவே பெற்றவர்கள் வந்து அவங்க அனுப்புறப்போ அவங்களுக்கு ஃபீஸ் இல்லை அப்படின்றாங்க. ஆனா H1Bல டெம்பரரி விசால இருக்க அவங்களுக்கு பணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மூலியமா இதுல ஏதாச்சும் கோல்மால்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்காங்க கூட பார்க்க முடியும். பட் ஆனா இங்க இருந்து இந்தியாவுக்கு அனுப்புறவங்க அவங்களோட பெற்றோர்களை கவனிச்சு வந்து குறைந்தபட்சம் $500 இருந்து $1000 அனுப்புறாங்க. ஸோ அதுல வந்து ஒரு 5% அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளோ பெரிய இம்பாக்டா இருக்காது. ஸோ அவங்க அனுப்புறதை அனுப்பிட்டு தான் இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது அனுப்புறது குறையுமா அப்படின்னா அப்படின்னு தெரியல. ஏன்னா நீங்க இந்தியன் டாலர் இந்தியா US currency மாற்றிருக்கா அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அங்கே பிஸ்னஸ் பண்றவங்க வேற வழியில அனுப்பி தான் ஆகணும். அம்மா அப்பாவை பராமரிக்கிறவங்க இல்லை வேற ஏதாச்சும் விஷயத்துக்காக அங்க வீடு நிலங்களை பராமரிக்கிறவங்க அதுக்கெல்லாம் பணம் அனுப்புறவங்களும் அவங்களும் எதுவும் பெருசா வந்து மாறுதல் அடைய போறதுலாம் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நியூ ரியாலிட்டி, இதுல நின்றுதான் ஆகணும். ஸோ இப்போதைக்கு வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் இந்த கொண்டு வந்தாருன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இப்போதைக்கு வந்து இவரோட இந்த ஆட்சி காலம் முடிகிற வரைக்கும் இது போகும். இனி அடுத்த பிரசிடென்ட் வந்து அவர் இது எடுப்பாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது வந்து நான் பார்த்த வரைக்கும் இது ரெவன்யூ ஜென்ரேட்டிங். நான் சொன்ன மாதிரி வந்து யூஎஸ்ல இருந்து உலகத்திலேயே எல்லா கண்ட்ரீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா அதிகமான பணம் வந்து யூஎஸ்ல இருந்து வெளியில போகுது. நான் சொன்ன மாதிரி வந்து $1 trillion பக்கம் வெளியில போகுது. ஸோ அவங்க வந்து அடுத்த கவர்மெண்ட் வந்தா கூட இதுல ருசி கண்டுருவாங்க. ஓ பரவாயில்ல, ஒரு நம்மளுக்கு வந்து 5% இதுல வந்து வர்ற பணத்தை நாம ஏன் வீணா விடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இந்த அடுத்த கவர்மெண்ட் வந்தா கூட அவங்க இதை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு நியூ ரியாலிட்டியா இருக்க போது, அன்லஸ் அதர்வைஸ் இந்த ஹோல் பில்லு ஏதோ ஒரு காரணத்துக்காக தடுத்து நிறுத்த முடியுமா அப்படிங்கிறது இது அதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த ஃபைனான்ஸ் கமிட்டியிலிருந்து வெளியில வந்துருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சில பல சரத்துகள் மட்டும்தான் மாற்றிட்டு மோஸ்ட்லி பாஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் இப்போ வந்து இதுதான் நம்மளோட நியூ ரியாலிட்டி. இந்தியர்கள் ஆகட்டும், இந்த மற்ற இமிகிரண்ட் ஆகட்டும், இந்த 5% வரி அப்படிங்கிறது கொடுத்துதான் ஆகணும் அப்படின்றதான் என்னோட கருத்து. நன்றி.